நாய் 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 தோ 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 நாய் நாய் நாய். ஆ, திரும்பி பாத்தியா? யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். உன் வேலை முடிஞ்சது, நீ ஓடு நாய குப்பை தொட்டிக்கு.
என்னையா நாயங்கிற கண்ட்ரி ப்ரூட், அரஞ்சன தெரியுமா?
எங்க அறை பாக்கலாம்,
என்ன செஞ்சிருவ?
கைய உடைச்சு விடுவான் ஜாக்கிரதை. அடிக்கவா வர்றேன்.
இந்த தம்பி இது கல்யாணம் ஆகாத பொண்ண கையை பிடிக்கிற?
பின்ன என்ன கல்யாணம் ஆன பொண்ணையா கை பிடிப்பாங்க? பொண்ணுங்கிற அடக்கம் கொஞ்சம் கூட இல்லாம ஆம்பளை கை நீட்டி அடிக்க வர்றான், கையை வெட்டி விடுவான்.
இரு இரு, எங்க அண்ணன் கிட்ட சொல்லி இப்படி பேசுற உன் வாயை கிழிக்க சொல்றேன்.
அவரு கிழிப்பார்.
இடியட்! உன்னை என்ன செய்யற பாரு.
என்ன செய்வ?
உன்னை போலீஸ் ரிப்போர்ட் பண்ணி என் கைய உரிச்சு உன் கையில விலங்க மாட்டி தெரு தெருவா இழுத்துட்டு போய் சாவுக்கால் அடிக்க சொல்றேன்.
சரிதான் போடி.
ஏண்டா பொறுக்கி பயலே, என் தங்கச்சிய போடி நான் சொன்னேன், உன்னை வெட்டி புதைச்சிடுறேன்.
என் வீட்டுக்குள்ளே புகுந்து என் பிள்ளைய அடிச்சீங்க.
ஏண்டா உன் முரட்டுத்தனத்துக்கு ஒரு அளவில்லை? நான் பாத்துக்கிறேன்.
குடல் எடுத்துருவான் படவா. மறுபடியும் உதவாங்க போறான் பாருங்க.
இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதாண்டா நான் தலை தலையா அடிச்சுக்கிட்டேன். ஒருவேளை சாப்பாட்டுக்கே அடுத்தவங்க கையை எதிர்பார்க்கிற நாம கொஞ்சம் அடங்கி தாண்டா போகணும்.
என்னம்மா பேசுற நீ? அடங்கி போகணும் அடங்கி போகணும்னு சொன்னா தலை மேல ஏறி மிதிக்கிற வரைக்கும் அடங்கி போக சொல்றியா? அண்ணன் செஞ்சதுல இப்ப என்ன தப்பு?
அவங்க எல்லாம் சொத்து சுகம் உள்ளவங்கடி. அவங்க நினைச்சா நியாயத்தை கூட தப்பாக்கிட முடியும்.
நமக்கு சொத்து சுகந்தாமா இல்ல, மானம் கூடவா இல்லாம போயிடும். வேலைக்கு வேண்டாம்னா சொல்லிட வேண்டியதுதானே.
சரி சரி, இதுக்காக நீங்க ஏன் சண்டை போட்டு இருக்கீங்க? போய் வேலையை பாருங்க.
இது வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டு இருந்தீங்கடா, இப்பதான் சரியான விரோதியை தேடிக்கிட்டு இருக்கீங்க.
ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க. கல்யாணத்துக்கு தேதி நிச்சயம் பண்றதா இருந்தா பத்து நாள் டயர் இருக்கிற மாதிரி பாத்துக்க. நிறைய காரியங்கள் இருக்கு.
எல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா, எனக்கு தெரியாதா?
பெரியவங்க யாரும் வரலையான்னு கேட்டா கொஞ்சம் பக்குவமா பதில் சொல்லிங்க.
சவுந்தரா ஏறு ஏறு.
போயிட்டு வரேன்ப்பா.
போயிட்டு வாம்மா.
புறப்படும் போது இவன் குறுக்க வர்றானே.
அந்த குடிசைய பிரிச்சு எரிஞ்சு நம்ம காருக்கு ஒரு ஷெட் போட சொல்லுன. இல்லன்னா காரால ஒரே இடி, அந்த கேட்டை நொறுக்கி தள்ளு. உயர்ந்த கோபுரங்கள், தாழ்ந்த குடிசைகள். அப்பா, நாங்க திரும்பி வரதுக்குள்ள அதுக்கு வெள்ளை அடிச்சு கொஞ்சம் சுத்தப்படுத்த சொல்லுங்க.
ஏன் மாமா மரத்து மேல ஏறிக்கிட்டீங்க?
எல்லாம் காரணமா தான்.
கீழே இறங்கி வாங்க.
நான் வரல, நீ போ. ஏண்டா வண்டி ஓட்டும் போது நாலு சக்கரத்திலையும் எலுமிச்சை மரத்தை வச்சு ஏத்து, ஏன் என் மேல ஏத்துற? இப்படியே போ, உன்னை ஆஸ்பத்திரியில வந்து பாக்குறேன்.
விட்டுடுண்ணே, பாவம் பழச்சு போட்டு.
யோ, என் தங்கச்சிக்காக உன்னை விடுறேன்.
இல்லன்னா இப்படி ஏத்துவியா? போடா.
பெரிய வெள்ளை, பெரிய வெள்ளை.
ஏய்யா இப்படி விழுந்தடிச்சு ஓடியார?
கண்டம் தப்பிச்சு வந்திருக்கிறேன். காரா ஓட்டான், அதுவும் சவுந்தராவை பக்கத்துல வச்சுக்கிட்டு காரே கண்ணு தெரியல.
ஏய்யா
புழுதி புழுதி கிளப்புறான், பத்தாவது இவன் வேற பாய கிளப்புறான். இந்த பாருங்க, மொத்தத்துல உங்க டிரைவர் தெரியல.
அது என் மகையா.
அதனால தான் சொல்றேன் அவன் சரியில்லைன்னு. பத்து வருஷமா நீங்களும் பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா இருந்து என்ன பிரயோஜனம்? நம்ம சொந்த கார் வாங்கியாச்சு, அது ஒழுங்கா போறதுக்காவது ஒரு புது ரோடு போன வேணா. ஏங்க இப்ப பல்லாங்குடியில கவடையை போட்ட மாதிரி உடக்கு புடுக்கல் உடக்கு புடுக்கல் உடக்கு புடுக்கல் இப்படி போச்சுன்னா வண்டி அச்சு உடைஞ்சிராது.
என்னய்யா உளர்ற? காருக்கு எதையா அச்சு?
ஐயோ, நான் வில்லு வண்டியில போயே பழக்கம், அதனால சொல்றேன், அந்த பாஷையில சொல்றேன். இப்ப காருக்கும் கீழே ஏதோ ஒன்று இருக்கும்ல, அது உடைஞ்சிராதா? பண்ண நீங்க பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா இருக்கும் போதே ரோட்டை போடுற மாதிரி போட்டு, கல்ல அடிக்கிற மாதிரி அடிச்சு, தார ஊத்துற மாதிரி ஊத்தி கொஞ்சம் இத்கிஞ்சது.
என்னய்யா சொல்ற?
இது தெரியல, நீங்க எல்லாம் ஒரு பண்ண.
உனக்கேயா இவ்வளவு அக்கறை?
அடுத்த எலெக்ஷன் வந்துருச்சே.
பண்ண, இந்த வருஷம் எலெக்ஷன்ல நான் நிக்கணுமான்னு யோசிக்கிறேன்.
இவரெல்லாம் எலெக்ஷன் எலெக்ஷன் நிக்காம அது ஒரு எலெக்ஷன் ஆடா?
நான் என்னங்க பண்ணுவேன்?
ஏண்டா நீ எல்லாம் சொல்ல வேணாம், சொல்ல வேணாம். நிக்கிறேன் நிக்கிறேன் நிக்கிறேன். உடம்பெல்லாம் எரியுது எனக்கு தெரியுமா?
அந்த வருஷம் என் பொண்ணுக்கு கல்யாணம் வந்துரும் போல இருக்கியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அந்த வேலையில நாம கவனிக்க வேண்டாமா?
கல்யாணத்துக்கு அப்புறம் உமக்கு என்ன வேலை? ஏன்டா பத்து வருஷமா இவர் உட்கார்ந்த இடத்துல இன்னொருத்த வந்து உட்கார்றது முடியுமா? முடியாது, முடியாது. என்னால முடியல, முடியல.
உட்காரியா? என்ன பண்ண, இந்த தடவை நீர் நில்லுமே, நானே உம்மை ஜெயிக்க வைக்கிறேன்.
நானா பெரிய பண்ண என்ன விளையாடுறீரா? உமக்காக தட்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி உம்ம படத்தை கண்ணாபுரம் எழுதி சொல்லியிருக்கிறேன். மைக்குக்கெல்லாம் பணம் கொடுத்தாச்சு, தென்னை மட்டை பச்சை மூங்கில் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிருக்கேன் உங்களுக்குன்னு. தப்பா நினைக்காதீங்க, கொட்டாய் போடுறதுக்கு உங்க சீட்ல நீங்க உட்கார்ந்த சீட்ல நான் உட்கார்றதா மாட்டேன். சுடு. இது என்ன நமக்கு புதுசா? வழக்கமா நம்ம பண்ணல. ஊரை கூட்டுங்க, கூட்டி வந்து ஜனங்க மத்தியில நீங்க நிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஒரு சம்பிரதாயத்துக்கு. மத்த விஷயத்துல நான் பாத்துக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சு ரூபா பணம் டெபாசிட்டுக்கு தாங்க. இருக்காதே, அண்ணிட்டு இருக்கா, வாங்கிக்கிறேன். நீ என்னடா காதை பத்திட்டு கையை நீட்டிக்கிட்டு பாட போறியா? கொண்டுடு உன்னை. அவர் நிக்கல, உன்னை கொண்டுடுவேன். அண்ணே அண்ணே.
ஐயா, என்னால அடி வாங்க முடியாது. நீங்க நின்னுருங்க, நீங்க நிக்கிறீங்க.
பெரியோர்களே, பொதுமக்களே, உங்க எல்லாருக்கும் முதல்ல என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னை பத்தி அதிகமா ஒண்ணும் உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். இந்த வருஷமும் பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன்ல நான் நிக்கிறேன். மற்ற விஷயங்களை பத்தி சின்ன பொண்ணு விரிவா எடுத்து சொல்லுவா.
ஆமா, அவர் நிக்கிறாரு, நீங்க எல்லாரும் சேர்ந்து அவரை உட்காத்தி வச்சிடணும் சீட்ல. பசங்க யாரும் கலாட்டா பண்ணக்கூடாது, ஒழுங்கா படிக்கணும். நம்ம பெரிய பண்ண பத்து வருஷமா பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா இருக்கிறாரு, என்னத்தை கிழிச்சாருன்னு கேட்கலாம். ஒண்ணும் கிழிக்கல. ஏன் கிழிக்கலன்னா நீங்க கேட்கல, அவர் கிழிக்கல. அவருக்கெல்லாம் பைத்தியமா சொல்லாம செய்யறதுக்கு? யாரோ ஒருத்தர் சொல்லி இருக்காங்க, நீ இல்ல போ, நான் பழமொழியை சொல்றேன், சொல்லி செய்வர் சிறியர்னு. இவர் என்ன சிறியரா பெரிய? அதனால தான் செய்யல. இனிமே தான் கண்டிப்பா செய்ய போறாரு. எலெக்ஷன் டைம் இல்ல, இப்ப சொல்லாம அப்புறம் நாங்க எல்லாம் எப்ப சொல்றது? இத பாருங்க, நீங்க எல்லாரும் பெரிய பண்ண ஆதரிக்கிறதா ஒரே மனசா ஒரே குரலா சொன்னீங்க, கண்டிப்பா செய்வாரு. சின்ன பசங்களா ஜோரா ஒரு வாட்டி கை தட்டுங்க. அப்புறம் என்ன, ஜெயிச்சிட்டீங்க, புறப்படுறது. உங்களை ஏத்து நிக்கிறதுக்கு இந்த ஊர்ல யாருக்குங்க யோகிதை இருக்குது?
எனக்கு இருக்கு.
யாரப்பா அது? வெளியூரா உள்ளூர? ஏ மாணிக்கம், இவரை எதுக்குறேன்னு சொல்றிய, உனக்கு பயமா இல்ல? கெட்டு போறதுக்கு பந்தயம் கட்டுறியாப்பா? போ போ போ. என்ன சொல்ற நீ வழக்கத்துக்கு விரோதமா?
தேர்தல்ல இவரை எதிர்த்து நிக்கிற யோகிதை எனக்கு இருக்குன்னு தமிழ்ல தான் சொல்றேன்.
யோகிதை மாத்திரம் இருந்தா போதுமா? இவரை எதுக்குறது வழக்கம் இல்லப்பா.
அப்படின்னா வழக்கப்படி அவர் தான் எலெக்ஷன்ல நிக்கணும், வழக்கப்படி அவர் தான் ஜெயிக்கணும், வழக்கப்படி அவர் தான் பிரசிடென்ட் ஆகணும். இவர் தான் பிரசிடென்ட் ஆயிருக்கணும்னு பட்டம் எழுதி வச்சிருக்கா. இது என்ன எங்க வீட்டு பரம்பரை சொத்தா உரிமை கொண்டாட? இது எலெக்ஷன் யா. இந்த முறை நான் எதிர்த்து நிக்க தான் போறேன்.
தேர்தல்ல பணத்தை போடாத, அந்த பணத்துக்கு ஒரு மூட்டை உரம் வாங்கி வயல்ல போடு, எதிர்பார்க்கலாம்.
உரத்தை இங்க போட்டிருக்கையா. ஒரு பெரிய மனுஷனை எதிர்த்து நின்னுங்கிற பேராவது எனக்கு கிடைக்கும் இல்ல, பாத்துக்குவோம்.
தம்பி, உனக்கே ஊர் பொல்லாப்பு, நீ போய் அவரை எதிர்த்து நிக்கிறதாவது?
அண்ணே, இது ஜனநாயக காலம். எலெக்ஷன்ல யாரு வேணும்னாலும் யாரையும் எதிர்த்து நிக்கலாம்.
மயக்க மூடுங்க. சில விஷயம் எல்லாம் வெளியே கேட்க கூடாது. இருபத்தஞ்சு ரூபாய் பணம் வச்சிருக்கிறவெல்லாம் எலெக்ஷன்ல நிக்கணுமா? நில்லு, இவரை எதிர்த்து நிக்கிறதா முடிவு பண்ணிட்டு இல்ல?
ஆமா ஆமா, எதிர்த்து நிக்க நான் போறேன்.
நில்லுப்பா, உன் ஓட்டே உனக்கு விழ போறதில்ல. கை தவறி அவர் பொட்டிக்குள்ள போட்டுற போற.
சின்ன பண்ண என்னையா இது? இவனை போய் பெருசா மாற்றி நின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. புறப்படியா.
பெரிய பண்ணு, சின்ன பண்ணு, சின்ன பண்ணையா? பேசாம போய்யா.
ஏண்டி நான் கேக்குறேன், தேர்தல்ல ஐயாவை எதிர்த்து நிக்க இவனுக்கு என்னடி யோக்கியதை இருக்கு? நம்ம குடும்பம் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிற யாரோ தான் இவனை இப்படி தூண்டி விட்டுருக்காங்க.
யாரும் தூண்டி விடல, எனக்கு சொந்த புத்தி இருக்கு, நானா தான் நிக்கிறேன்.
சொந்த புத்தி உள்ளவன் இப்படி ஒரு முடிவுக்கு வரமாட்டான். இப்போ ஒண்ணு கெட்டு போகல, பேசாம வாபஸ் வாங்கிக்க சொல்லு.
வாபஸ்? எதுக்காக வாபஸ்?
இங்க பாரு, பண்ணையாரு இந்த புரோனோட்டை என் கையில கொடுத்து, டே ஐயா கண்ணு, நீ பணமே கொடுக்க வேண்டாம், எல்லா கடனும் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டாரு. அந்த பெருந்தன்மை எவனுக்கு நீ வரும்?
எப்போ விஷயம் புரியுதா? என்ன வாபஸ் வாங்க வைக்கிறதுக்காக லஞ்சம் கொடுத்து அப்பாவை தூண்டி விட்டு இருக்காங்க.
அவங்களையும் பகச்சுக்கிட்டு உங்க அப்பாவையும் பகச்சுக்கிட்டு இந்த தேர்தல்ல நீ நிக்கணுமா? வேண்டாயா, பேசாம வாபஸ் வாங்கிடு. நம்ம கடனெல்லாம் தீர்ந்துடும். அறவயிறு கஞ்சியாவது நிம்மதியா குடிக்கலாம் ஐயா.
நீ சும்மா இரு. காலம் பூரா அவங்க கிட்ட அடிமையா இருந்து இருந்தே அப்பா ரத்தத்துல அடிமை புத்தி ஊறி போச்சு. கொஞ்சமாவது சுதந்திர மனப்பான்மை இருக்கா?
ஏன்பா அண்ணன் எதிர்த்து நிக்கிறது அவங்களுக்கு அவமானமா இருந்தா இந்த தடவை அவங்கதான் பெருந்தன்மையா கொஞ்சம் விட்டு கொடுக்கட்டுமே. இல்ல அவரே நேர்ல வந்து அண்ணன் கிட்ட ஐயா கொஞ்சம் விட்டு குடியான்னு கேக்குறதானே. அவர் என்னமோ நிம்மதியா வீட்டுல படுத்து கிடக்குறாரு, நீங்க ஏன் கட்டாயப்படுத்துறீங்க? அப்பா அண்ணன் ஜெயிச்சு பிரசிடென்ட் ஆனா நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தானே. அண்ணன் உட்காந்தா அந்த நாக்கால ஏத்துக்காதோ?
என் மனசு ஏத்துக்காது. இதுக்கு நானும் உடந்தையா இருந்தேன்னு நாளைக்கு ஊர் உலகம் என்னத்தான் பேசும். நான் அவனை கெஞ்சி கேட்டுக்கிறேன், வாபஸ் வாங்கிக்க சொல்லு. நான் அவனை கட்டாயப்படுத்தல, நல்லா யோசனை பண்ணி செய்யட்டும்.
நல்லா யோசனை பண்ணி தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன்.
அப்ப முடிவை மாத்திக்கிறாப்புல இல்ல.
முடியாது.
அவன் இந்த முடிவுக்கு வந்துட்டான்னா அப்பா மகங்கிற உறவே அத்து போயிடும்.
என்னங்க அப்பா,
ஆமா, நான் இந்த முடிவுக்கு தான் வர வேண்டி இருக்கும்.
ஏன் இந்த அல்ப விஷயத்தை பெருசுபடுத்தி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க?
இது உனக்கு அல்ப விஷயம், ஆனா எனக்கு ஆயுஷ் உள்ள வரைக்கும் பாதிக்கிற விஷயம். கடைசி தடவையா கேட்கிறேன், இது சுமூகமா தீர்றதுக்கு வழி இருக்குதா இல்லையா?
இருக்குமா, இருக்கு. அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்னது? சொல்ல சொல்லு. எது வேணும்னாலும் செய்யறேன், என்ன வேணும்னாலும் செய்யறேன். என்னது?
இந்த பிரச்சனை தீர்றதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என் மான மரியாதை விட்டுட்டு இந்த ஊர்ல நான் வாழ முடியாது. அப்பா கையாலேயே இந்த ரெண்டு துண்டா வெட்டி போட்டு.
போயிடணும். என்ன சொல்ற?
ஆஹா, அவர் தோத்துட்டாருன்னா
நடக்கக்கூடிய விஷயமாடா அப்பா, நீ வெட்டியில கனவு காண்ற.
சரி, நான் தோத்துட்டா ஊரை விட்டு போயிடணும்னு சொல்றீங்க. அவர் தோத்துட்டா என்ன செய்வார்னு சொல்லலையே.
அவரையும் ஊரை விட்டு போக சொல்றியா? அவர் என்ன உன்ன மாதிரி பரதேசியா? அவருக்கு இந்த ஊர்ல வீடு வாசல் நிலம் போல எல்லாம் இருக்குது. விட்டு போக முடியுமா? என்னால பாத்துக்க முடியாது.
இந்த மண்ணிலேயே பிறந்து இந்த ஊர் தண்ணியையும் காத்தையும் குடிச்சு வளர்ந்தவனா நான் மட்டும் இந்த ஊரை விட்டு போயிடணுமா?
நீ வெறும் தண்ணியும் காத்தும் இங்க கஞ்சியே. என்ன சொல்றடி?
யோ, சவால்ங்கிறது ரெண்டு பேருக்கு சரி சமமா இருக்கணும் ஐயா. அவர் தோத்து போயிட்டா என்ன செய்வாருன்னு இன்னும் சொல்லியே.
அவரை மொட்டை அடிச்சுக்க சொல்றேன், போதுமா?
<laughs> நான் இந்த ஊரையே இழக்க போறேன், அவர் கேவலம் இதைத்தானே இழக்க போறாரு.
என்ன நீ ஊரை விட்டு போறேங்கிறதுக்காக இவரை உலகத்தை விட்டு அனுப்ப முடியுமா? சரிப்பா, ஒரு ஆயிரம் ஐநூறு பணம் வாங்கி தர்றேன், பொழைச்சு போ.
சவால்ங்கிறது பிச்சைக்காரத்தனமா இருக்க கூடாதுயா.
எவன் ஆயிரம் ஐநூறு பிச்சை கொடுக்குறான்? சரி முடிவா, அதுவும் நானா சொல்றேன். மொத்தமா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக்க, பஞ்சாயத்து ஆபீஸ் பக்கத்திலே ஒரு பொட்டி கடை வச்சு கடன் கொடுக்காம பொழைச்சுக்க, நல்லா இருக்கும்.
ஆஹா, அவர் தோத்து போயிட்டாருன்னா எனக்கு பணம் கொடுப்பாரு, நான் தோத்து போயிட்டேன்னா இந்த ஊரை விட்டே போயிடணும், அப்படித்தானே? அவருடைய அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் இது ஒண்ணும் சரியான சவாலா தெரியலையே.
என்ன நீ எது சொன்னாலும் இது பண்ற? உனக்கு பணத்தை கொடுக்காம அவர் பொண்ணையா கொடுப்பாரு?
அப்படி துணிஞ்சு சவால் விட்டாருன்னா அது ஓரளவுக்கு சமமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, அதுவே சவால்.
என்னையா இது? என்னையா பேச்சு பேசுறீங்க? இந்த பைத்தியக்காரன் ஏதோ உளறாங்கிறதுக்காக என்னுடைய பெண்ணை நான் பந்தயம் வைக்க முடியுமா? என்னையா இது?
சும்மா இருங்க, வசமா மாட்டிக்கிட்டான், வேடிக்கை பாருங்க. ஏனே நீ தோத்துட்டா இந்த ஊரை விட்டே ஓடுவேங்கிறதுக்கு என்னடா கேரண்டி சொல்றா?
கேரண்டி
எல்லாரும் இன்னொரு வாட்டி சொல்ல சொல்லட்டா? சொல்லுங்கப்பா, பண்ணையார எழுத்து இந்த மாணிக்கம் பாய் ஜெயிக்க முடியுமா? அவனை ஆதரிப்பீங்களா? அவனை ஜெயிக்க விடுவீங்களா? பத்தாது. மாணிக்கம், யோசனை பண்றதுக்கே ஒண்ணும் இல்ல, சட்டு புட்டுன்னு ஒரு முடிவு பண்ணிடு.
முடிவு பண்ணிட்டேன்.
அது புத்தாலித்தனம். என்ன முடிவுக்கு வந்த? பண்ணையார ஏத்து நிக்கிறது இல்லைன்னு தானே?
இல்லையா, முன் வச்ச கால யாருக்காகவும் பின் வைக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்போ நிக்க போற.
இந்த விஷயம் இவ்வளவு தூரம் முத்துனதுக்கு அப்புறம் இனிமே வாபஸ் வாங்குறேன்னா அது எனக்கு கேவலம்.
கேவலம். தேர்தல தோத்துட்டு தலையில துணியை போட்டுக்கிட்டு ஊரை விட்டு ஓடும் போது கேக்குற ஏன் கேவலம்னு.
அது அப்ப பாத்துக்கலாம் ஐயா.
உன்ன தெரியாதே, எலெக்ஷன்ல தோத்ததுக்கு அப்புறம் பெருசோட கையும் காலையும் புடிச்சு ஊர்லயே இருக்கலாம்னு பாக்குறியா? பெருசு மன்னிச்சு விட்டாலும் சிறுசு நான் சும்மா இருக்க மாட்டேன். நாட்டாம கிட்ட சொல்லி உங்க அப்பனை விட்டே ஓத ஓதன்னு உதைக்க சொல்லி ஊருக்கு வெளியே கொண்டு போய் விட்டு வர சொல்லுவேன். நீ திரும்பி வராம பாத்துக்கிறதுக்கு உங்க அப்பனையே எல்லையில காவல் வைப்பேன்.
அட ஏன் அவங்கிட்ட போய் பலவலான்னு பேசிக்கிட்டு தோத்துட்டா ஊரை விட்டே போகிறேன்னு எழுதி கொடுக்கணும். கொடுப்பானா கேளுங்க.
ஆமா, சும்மா எழுதி கொடுத்தா விடுவாங்களா? ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி எங்க அத்தனை பேர் முன்னால கையெழுத்து போட்டு கொடுக்கணும். கொடுப்பேன்.
நான் சொன்னா சொன்னதுதான் ஐயா. உங்க நாணயம் பெட்டிக்குள்ள, என் நாணயம் வாக்கல.
நாணயம் வாக்கள் இருந்து பிரயோஜனம் இல்ல, எல்லாமே எழுத்துல இருக்கணும்.
தாராளமா எழுதிக்கங்க.
டேய் சாம்பிராணி, எடுறா ஸ்டாம்ப் பேப்பரை. நாட்டாம நீ எழுதியா? என்ன நானா? நான் கண்ணாடி கொண்டு எழுதியா? உனக்கு நாட்டாம வேலை நினைக்கணுமா வேண்டாமா? சரி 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 சரி.
மாணிக்கம், உங்க அப்பன் பண்ணையார தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்கான். அந்த தெய்வத்தை எதிர்த்து சவால் விடுறதுக்கு உனக்கு துணிச்சலும் தைரியமும் எப்படி வந்தது?
தெய்வத்தை கல்லாலையும் வில்லாலையும் பெரம்பாலையும் கூட அடிச்சிருக்காங்க. நான் எலெக்ஷன்ல தானே எழுத்து நிக்கிறேன்.
மாணிக்கா இங்க வாப்பா. கடைசியா யோசனை பண்ணிட்டு ஒரு வாட்டி நல்லா படிச்சுட்டு கையெழுத்து போடு. கையெழுத்து போட தெரியுமா இல்ல கட்ட வரல?
யோ, எனக்கு கையெழுத்து போட தெரியாம அவங்க தலையெழுத்தெல்லாம் மாத்த வந்திருக்கிறேன்.
உன் தலையெழுத்த மாத்த முடியாது, உலக்கியால் எழுதி வச்சிருக்கான். வாயா மூப்பனார் தோப்பனார், நீ வரல சாட்சி கையெழுத்து போடு. ஒத்து கூப்பிடணுமா? ஆ அவ்வளவுதான். ம் ஆ எல்லாம் முடிஞ்சதே, புறப்படுறது.
யோ, பெரியோர்களே உட்காருங்க. எங்க எல்லாம் முடிஞ்சது? பாதி தானே முடிஞ்சது.
என்ன சொல்ற, பாதி முடிஞ்சுதா?
ஆமாய்யா, என்கிட்ட எழுதி கையெழுத்து வாங்குனீங்களே, அதே மாதிரி அவர்கிட்ட எழுதி கையெழுத்து வாங்கணும் இல்ல?
என்ன சொல்ற? அவரு தோத்துட்டா அவரு பொண்ண உனக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா? உன்ன மாதிரி அவரு ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி கையெழுத்து போட்டு மூப்பனார் தோப்பனாரு தோளாந்துருத்தி எல்லார்ட்டையும் சாட்சி கையெழுத்து வாங்கி உங்ககிட்ட கொடுக்கணுங்கிறியா?
ஆமா, அதுதானே நியாயம். எல்லாமே எழுத்துல இருக்கணும் நீங்க தானே சொன்னீங்க.
சின்ன பண்ண, இது ரொம்ப கேவலமா இருக்கு.
வாயால சொன்னதை எழுதி தரதுல என்னங்க கேவலம்?
அப்படிலாம் நான் ஒண்ணும் எழுதி கொடுக்க முடியாதுயா.
பெரிய பண்ண ஏன் சும்மா பார்த்தாங்க? நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க இந்த வந்துருவாங்க, இந்த வர, நீங்க வாங்க.
தெரியாதீங்க, நான் தேர்தலிலே நிக்க போறதில்ல.
என்ன என்ன வேடிக்கை? போங்க போங்க. நிக்க போறது இல்லையா? என்ன கடை திடீர்னு பல்ட்டி அடிக்கிறது? இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் தேர்தலில் நிக்க போறதுன்னு சொன்னா அதுவே அவருக்கு வெற்றி. சத்தம் போட்டு சொல்லாதீங்க, ஜனங்கள்லாம் கோஷம் போட ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா சூடு பிடிக்கிற நேரத்துல தண்ணி ஊத்துற கதையா உங்க காலை புடிச்சிட்டு இருக்கிற ஒருத்தன் அவன் மகன் உங்களை எதிர்த்து நிக்கிறான். அவனை எதுக்கிறதுக்கு உங்களுக்கு யோகிதை இல்லைன்னா நாளைக்கு மறுநாளைக்கு ஊர்ல தலை காட்ட முடியுமா? எல்லா பயிலும் காரி துப்புவான், கண்ணாடி கெடும், நானே துப்புவேன். மகா கேவலம்.
பின்ன என்னய்யா, என் வேலைக்கார மகனுக்கு பொண்ணை கொடுக்கிறேன்னு எழுதி கொடுக்கறது மட்டும் கேவலம் இல்லையா?
என்னமோ நீங்க தேர்தல் நின்று தோத்து போயிட்ட மாதிரியும் அவனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி ஏன் கடந்து பதறீங்க? என்னைக்குமே நடக்க முடியாத ஒரு விஷயத்தை நினைச்சு ஏன் அலட்டிக்கிறீங்க? நீங்க நிக்கிறீங்க, நின்னு ஜெயிக்கிறீங்க.
அது சரியா. ஒருவேளை ஊர் ஜனங்கள்லாம் செம்மறியாட்ட கூட்டம் மாதிரி அவன் பக்கம் சாஞ்சிட்டு என்ன கால மாதிரி விட்டுட்டாங்கன்னா என் மான மரியாதை எல்லாம் என்ன ஆகிறது?
இப்போ நிக்கலன்னு சொல்லி பாருங்க, அப்ப பாக்குறேன் உங்க மான மரியாதை என்ன ஆகுதுன்னு.
யோ, இப்ப என்ன என்னையா பண்ண சொல்ற?
அவர் நிக்கிறார். உங்களுக்கு பயம் எல்லாம் என்ன? ஜனங்க பேர்ல தானே. அவங்களா பார்த்து உங்களை ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா எழுதி கொடுங்க.
ஆதரிச்சா என்னது எழுதி கொடுக்கறதா?
என்ன ஜனங்களா பார்த்து உங்களை ஜெயிக்க வைக்கும் போது ஒரு பொண்ணு என்ன ஒன்பது பொண்ணை பந்தயம் வைக்கலாமே. நாளைக்கு நீங்க ஜெயிச்ச உடனே இப்ப நம்ம எழுதி கொடுக்க போறோமே அந்த பத்திரத்தை அவங்க இருந்து வாங்கி கிழிச்சு மூஞ்சில விட்டெறிஞ்சு, இல்லை அன்னைக்கு என்னமோ சவால் விட்டியே சமாளிக்க முடிஞ்சுதாடா உன்னால அப்படின்னு அரையற மாதிரி ஒரு கேள்வி கேட்டு ஊரை விட்ட துரத்த வேணாம். நீங்க வாங்க, ஜனங்கிட்ட நேரடியா கேளுங்க.
மகா ஜனங்களே,
அவர் எழுதி கொடுக்க போறார்.
எனக்கு ஒண்ணும் தேர்தல் பெருசு இல்லை, பதவியில ஒண்ணு எனக்கு ஆசை கிடையாது. நம்ம சின்னப்பட்ட சிங்காரம் ரொம்ப கட்டாயப்படுத்தினாலதான் நான் இதுல இறங்குனேன்.
தேர்தல தானே இறங்குறீரு, சேத்துல இறங்குறீரு.
கொஞ்சம் சும்மா இரு ஐயா. இப்போ நிலைமை ரொம்ப முத்தி போச்சு. நீங்க எல்லாருமா சேர்ந்து என்ன ஆதரித்து ஜெயிக்க வைக்கிறேன்னு உறுதி சொன்னா நான் இதுல நிக்கிறேன்.
பிடிவாதக்கார மாணிக்கம், நமக்கு பிடித்த பண்ணையார். போதுமா?
போதையா எழுதியா
எழுதிடுவோமா? சாம்பிராணி ஸ்டாம்ப் பேப்பர். யோ சீனாத்தானா விளக்கு புடியா சொல்லணுமா? ஒரு தடவை தான் எழுதிட்டியே, அரங்கேற்றம் ஆகி போச்சே, எழுத. இந்த புடி, வருஷம் மாசம் தேதி எல்லாத்தையும் போட்டுக்கையா. புளியஞ்சேரி பஞ்சாயத்தார் முடிவுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் முன்னிலையில் பெரிய பண்ணையார் பேரு காப்பரார் பேரெல்லாம் போட்டுக்க.
போட்டுக்கிறேன்.
வருகிற புளியஞ்சேரி பஞ்சாயத்து தேர்தலில் தலைவர் பதவிக்கு என்னை நேரடியாக எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர் மாணிக்கத்திடம் நான் அசம்பாவிதமாக தோத்துவிட்டால், ஒரு வசனம் தானே முறை எழுதுற முறை, தோத்துவிட்டால் என் ஒரே மகள் சகுந்தலாவை அவருக்கே திருமணம் செய்து கொடுத்து மருமகனாக்கிக் கொள்ள ஒப்புக்கொள்கிறேன்.
தோத்து விட்டால்
இதை என் சுயப்பிரஜையோடும் யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் என் மனப்பூர்வமான சம்மதத்தோடு எழுதி கொடுத்த ஒப்பந்தம். இப்படிக்கு அங்க புடுறா போட்டுறது. அவ்வளவுதான். இந்தாங்க நீங்க எழுதின பத்திரம், இந்தா நீ எழுதின பத்திரம், மாட்டிங்க. எல்லாம் ஈசன் செயல். பண்ணையா வெற்றி சவாலே சவாலே
சவாலி.